ஒருத்தருக்கு நேரம் சரியில்லை அப்படின்னா அவங்க தொட்டதெல்லாம் தொடங்காதுன்னு சொல்லுவாங்க. அது யாருக்கு பொருந்ததோ இல்லையோ, நடிகர் சிம்புவுக்கு நல்லாவே பொருந்திருக்குங்க. ஆரம்பத்தில் லிட்டில் சூப்பர் ஸ்டாராக நுழைஞ்ச சிம்பு அடுத்தடுத்த படத்தின் மூலியமா ரொமான்டிக் ஹீரோ, ஸ்டைலிஷ் ஹீரோன்னு மக்கள் மனசில் நீங்காத இடத்த பிடிச்சிருந்தாரு. அந்த சமயத்தில் தான் இவருக்கும் தனுஷ்க்கும் ஒரு மிகப்பெரிய யுத்தமே நடந்துச்சுன்னு சொல்லலாம். அதில் எல்லாத்துலேயுமே ஒரு படி முன்னேறி போய் சிம்பு தான் தனக்கான இடத்தையுமே தக்க வச்சுக்கிட்டாரு. ஆனால் சிம்புவோட துடுக்கான பேச்சும் அசால்ட்டுத்தனமான செயலாலையும் தன்னோட வாய்ப்புகள் எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக இழந்துட்டாருன்னு தாங்க சொல்லணும். அந்த நேரத்தில் இவர் நிறையவே சர்ச்சையிலுமே சிக்கியிருந்தார். அதனாலையுமே இவரால் வந்துட்டு சரியான கால் ஷீட் கொடுக்க முடியாமல் போகிறது, ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு லேட்டாக வர்றது, இந்த மாதிரியான காரணத்தினால இவர் வந்துட்டு தயாரிப்பாளர், இயக்குனர்கள் அவங்க எல்லாம் இவர் மேலே வச்சுருந்த நம்பிக்கையுமே கொஞ்சம் கொஞ்சமாக இழந்துட்டாங்க. அதனால் சரியான படத்தில் இவரால் நடிக்கவும் முடியலங்க. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது சிம்பு தனக்கு தானே ஆப்பு வச்சுக்கிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். இதனால தான் இப்போதைக்கு வந்த ஹீரோஸ் எல்லாமே சிம்புவை ஓவர்டேக் பண்ணி தான் போயிட்டுருக்கிறாங்க. அந்த வகையில் இப்போது நடிக்க ஆரம்பித்த நம்ம சூரியுமே பார்த்தீங்க அப்படின்னாக்கா சிம்புவுக்கு ஈக்குவலாக வந்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இவர் வந்துட்டு போன வருஷம் தான் வெற்றிமாறனோட இயக்கத்தில் விஜய் சேதுபதியோட கூட்டணியில் விடுதலைன்ற படத்தில் ரொம்பவே மாஸ் காமிச்சிருப்பாங்க. இதுக்கப்புறம் சூரி வந்துட்டு கண்டிப்பாக ஒரு காமெடி நடிகர் கிடையாதுப்பா, செம்மையாக நடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கிற கொஞ்ச நாளையே கருடன் அப்படிங்கிற இன்னொரு படத்துலையுமே சொக்கன்ற கேரக்டர்ல உண்மையிலே நல்லா பண்ணியிருக்காங்கன்னு தாங்க சொல்லணும். இதுக்கு அடுத்ததுமே இவங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அடுத்தடுத்து நிறைய ஹீரோ வாய்ப்புமே கிடைச்சிருக்கு. கொட்டுக்காளி, விடுதலையோட இரண்டாம் பாகம் அப்படின்னு அடுத்தடுத்து நிறைய படத்தில் இப்போ சூரி தான் கலக்கிக்கிட்டே வராங்க அப்படின்னு சொல்லணும். இப்படி தன்னோட ஹீரோவாக அடுத்தடுத்து கால் பதிச்சுக்கிட்டு இருக்கிற நம்ம சூரி தான் பி கிரேடு வாங்கியிருக்காங்க. இப்போதைக்கு இதே பி கிரேடில் நம்ம சிம்புவும் இருக்கிறாங்க. என்னதான் 25 வருஷத்துக்கு முன்னாடியே ஹீரோவாக அடியெடுத்து வச்சாலுமே இவரை ஓவர்டேக் பண்ணும் அளவுக்கு நம்ம சூரி ரெண்டே படத்தின் மூலயமா சிம்புவை ஓரம் கட்டிட்டாரு. இப்போதைக்கு இந்த விஷயம் சிம்புவுக்கு வருத்தமாக இருக்கோ இல்லையோ, அவங்க அப்பாவுக்கு ரொம்பவே வருத்தமாக இருக்குன்னு தான் சொல்லணும். அது எப்படி என்னோட பையனுக்கு பி கிரேட் நீங்கள் கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க வழக்கம் போல் வந்துட்டு நம்ம தயாரிப்பாளர் சங்கத்துக்கிட்ட போயிட்டு சண்டை போட ஆரம்பிக்கிறாங்க. எப்படியாச்சும் சிம்புவை பி கிரேட்லேருந்து ஏ கிரேட்டுக்கு கொண்டுட்டு போகணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியில் தான் அவங்களுமே இருக்கிறாங்க.